அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி பதினாலு பதினாலாம் தேதிக்குரிய கோலம் அப்டேட் பண்ணியிருக்கேன். எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you so much. Keep support me and give your valuable comments and like. And இது வந்து ஒரு சின்ன ரங்கோலி கோலம் மாதிரி தான் மூணு ரெண்டு ஒன்று அப்படி புள்ளியில் போட்டிருக்கேன். கோலம் நல்லா வந்திருக்கு. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோவோட கடைசியில் நீங்கள் பாயாசம் செய்யும்பொழுது, சேமியா பாயாசம் செய்யும்பொழுது தெரியாமல் சேமியா ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒரு குறிப்பு மாதிரி சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
ரிம பப்ப மத்த ச ச ரிம பப்ப மத்த ச ச ரிம பப்ப மத்த த ச நீ த ப ம த ப ம ரி ச த ச ச ரிம பப்ப மத்த ச ச ரிம பப்ப மத்த ச ச ரிம பப்ப மத்த ம ப த ச நீ த ப ம த ப ம ரி ம ப த ச நீ த ப ம த ப ம ரி ம ப த ச ரி நீ த ப ம த ப ம ரி ச த ச ச.
சேமியா பாயாசம் செய்யும்பொழுது சேமியா ரொம்ப வெந்து குழஞ்சி போச்சுன்னா ரெண்டு சொட்டு எலுமிச்சம் சாறு விட்டோம் அப்படின்னா சேமியா தனித்தனியாக பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.